இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு முன்னான்னு ஒருத்தவங்க இருக்காங்க. பெங்களூர சேர்ந்தவங்க. அவங்க சென்னையில தான் வசிச்சாங்க. இப்ப பெங்களூர்ல செட்டில் ஆயிட்டாங்க.
சரி.
அவங்க வந்து இந்த மும்பை, பூனாலலாம் வந்து ஒரு நாயக்கு சிஸ்டம்லாம் இருக்கு.
ம், ம்.
அந்த சிஸ்டத்த வந்து சென்னைக்கு கொண்டு வராங்க. சென்னையில கொண்டு வந்து, அப்போ சென்னையில இருக்கிற ஒரு முக்கிய புள்ளிகள்லாம் வந்து, இந்த ரவுடிசம் வச்சுன்னு இருக்கிறவங்க, பண வசதி, அப்புறம் அரசியல் சம்மந்தப்பட்டவங்க, இந்த மாரியான ஆட்களெல்லாம் தேர்ந்தெடுத்து, அவங்களுக்கெல்லாம் சில அறிவு ஒரு எப்படி சொல்லுவாங்க, மூளைச்சலவைலாம் பண்ணி, இவங்களுக்கு ஒரு நாயக்குன்ற மாரி ஒரு பட்டத்த குடுத்து, அதுல வந்து ஒவ்வொருத்தர்கிட்டயுமே வந்து அ குறைஞ்சபட்சம் பத்து லட்ச ரூபாய் அதிகபட்சம் இருபது லட்ச ரூபாய் இன்வெஸ்ட்மென்ட் வாங்கி, அது ஒரு நாலு கோடியே எண்பது லட்ச ரூபாய் அந்த முன்னான்றவங்க அவங்க எடுத்து, அவங்களுக்கு யாரெல்லாம் இந்த சென்னையில சப்போர்ட்டிவா இருந்தாங்களோ, அவங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு ஷேர் குடுத்துட்டு, இவங்க இந்த நாயக்கோட இந்த இருபத்தி ஒரு தலைவிகளுக்கு தலைவி.
ம், ம். சரி. குடுக்குறாங்க. ஓ! ம்.
அதுக்கு பேர் மாலக்குன்னு சொல்லுவாங்க.
சரி.
மாலக்குன்னா, அ தமிழ்ல வந்து ராணி. இந்த நாயக்குகள்லாம் தலைவி. இவங்க வந்து மாலக்கு, ராணின்ற ஒரு இதுல இவங்க வச்சு, இவங்களோட கீழ இவங்க அத்தன பேருமே வச்சுட்டு இருந்தாங்க.
ம். சரி. ம்ஹ்ஹ்ம்.
இதுல என்ன ஒரு மனசு கஷ்டமான ஒரு விஷயம்னா, இவங்க இந்த தலைவிகள தேர்ந்தெடுக்கும்போது, நாங்களும் சென்னை வாசிகள் தான்.
ம். ம்.
சென்னையில பொறந்து வளர்ந்தவங்க தான். நாங்களும் திருநங்கைகள் தான்.
ம்.
நாங்க வந்து மனசு அளவுல மட்டும் கிடையாது. உடல் அளவுலயும் நாங்க திருநங்கைகள் தான். பட் வந்து எங்க கிட்டலாம் யார்கிட்டயுமே இவங்க இத பத்தி எல்லாம் சொல்லல.
ம். ம்.
இப்போ ஒரு தலைவிய தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா, அந்த தலைவி கீழ ஒரு பொண்ணுங்கன்ற ஒரு உறவுல இருக்கிறவங்களுக்கு மட்டும் சொல்லி, அவங்களோட பொண்ணுங்களுக்கெல்லாம் சொல்லாம, விஷயங்கள் எதுவுமே தெரியாம, இவங்களுக்குள்ளவே இது எல்லாமே மீட்டிங் போடுறது, பேசுறது ஏதோ ஒண்ணு நடக்குது.
ம். ம். ம், ம். புரியுது.
ஆனா என்னான்றது எங்களுக்கு கிளியரா தெரியல.
ம்.
அப்புறம் திடீர்னு வந்துட்டு இந்த நாயக்கோட பொண்ணுங்கலாம் வந்து ஒரு ஆளுக்கு ரெண்டு லட்சம், மூணு லட்சம் தரணும். போது எதுக்கு இதெல்லாம் நாங்க கேட்கும்போது தான் தெரியுது, இந்த மாரி தலைவிகள் system உருவாகுது.
சரி.
அதுல நாங்கலாம் நாயக்கா ஆகுறோம். அப்ப நாங்க வந்து ஒவ்வொருத்தருமே பத்துலேருந்து இருபது லட்ச ரூபாய் குடுக்கணும்.
ம், ம், ம்.
நீங்களா எங்களுக்கு குடுத்தா தானே பணம். இல்ல ஒரு சிலர் வந்து அத விரும்புறவங்க ஒத்துக்கிட்டு பணம் குடுத்தாங்க.
ம். சரி.
விரும்பாதவங்க இப்ப என்ன மாரிலாம் இருக்கிறவங்க, நாங்க கஷ்டப்பட்டு ஏன் ரெண்டு லட்சம் மூணு லட்சம்லாம் என்ன சும்மாங்களா?
ம்.
ஏன் குடுக்கணுன்றது நாங்க அப்பத்துலருந்தே ஒரு ஃபைட்.
ம், ம். சரி.
ஒரு சின்ன மனக்கசப்பு. அதுக்கப்புறமும் இந்த ஒரு சத்திரம் எடுத்தாங்க. இவங்களுக்கெல்லாம் ஒரு தட்டுன்னு ஒண்ணு குடுப்பாங்க. அதுதான் வந்து தலைவின்றதுக்கு ஒரு அடையாளம்.
ம். சரி.
அத குடுப்பாங்க.
ம்.
அத வாங்குனாங்க. வாங்குனதுக்கப்புறம் அத வாங்கி கரெக்ட்டா இப்போ வந்து மூன்றரை வருஷம் முடியுது. நாலு வருஷம் ஸ்டார்ட் ஆக போகுது.
ம்ஹ்ஹ்ம்.
அப்போ இவங்கலாம் பத்துலேருந்து இருபது லட்சம் இன்வெஸ்ட் பண்ணாங்க இல்லையா?
ம், ம்.
அந்த காச திருப்பி இவங்க எடுக்கணும்ல.